Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துல்கர் சல்மான் நடிப்பில் ஒரு படம் வெளியாச்சுன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த படம் வந்து மக்களை முழுமையாக திருப்திப்படுத்தும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை திரையுலகில் உள்ளது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 14 வந்துட்டு வெளிவந்த படம் தான் காந்தா. இந்த திரைப்படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா தமிழ் சினிமாவில் 1950களில் காலகட்டத்தை மையப்படுத்தி உருவாக்கியிருக்காங்க. இந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்திங்கன்னா செல்வமணி செல்வராஜ், ராணா டகுபதி, சமுத்திரக்கனி, பாக்யஸ்ரீ ஃபோர்ஸ் ஆகியோர் இந்த படத்தில் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு ரிலீஸ் ஆன இந்த படம் வந்து ரசிகர்கள் எதிர்பார்ப்பை வந்து முழுமையாக பூர்த்தி செய்யலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸ் வந்துட்டு சரிவை சந்திச்சிருக்கு. 10 நாட்களை கடந்திருக்கு இந்த படம் வந்துட்டு பார்த்திங்கன்னா. உலக அளவில் இது வரைக்கும் செய்துள்ள வசூல் வந்து பார்த்திங்கன்னா 38 கோடி தான் வசூலாயிருக்கு. இதுதான் வந்துட்டு இந்த படத்தோட இறுதி வசூலாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.